கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கிருபையின் வார்த்தைக்கு தியானமாக வெளிப்படுத்தல் 3:20. இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவர் நம் மத்தியிலே உலாவி நம்மோடு கூட வாசம் பண்ண விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, அவர் கதவை தட்டும்போது நாம் திறந்தால் நம்மோடு கூட போஜனம் பண்ண விரும்புகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தேசத்திலே யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. அந்த ராஜாவும் மந்திரிகள் சில சேவகர்கள் கப்பலில் இருந்து கொண்டு அந்த யுத்தத்தை பார்த்து கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் அந்த கப்பல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்க ஆரம்பித்தது. உடனே சேவகர்கள் ராஜாவுக்கு ஒரு உயிர் காக்கும் படகை கொடுத்து, இதிலே நீங்கள் சென்று விடுங்கள் என்று அவரை அனுப்பிவிட்டார்கள். இவர்கள் எல்லாரும் நீந்தி கொண்டு கரை சேரும்படியாக வந்தார்கள். ராஜா முதலாவது அந்த படகிலே வந்து கரை சேர்ந்து விட்டான். அந்த ராஜ்யம் அவனுடைய ராஜ்யம்தான். ஆனாலும் அவன் ஒரு வழிபோக்கனைப் போல அவன் காணப்பட்டான். இந்த இரவு நாம் எங்கு சென்று எந்த வீட்டிலே நாம் தங்க முடியும்? எங்கேயாவது தங்கி கொண்டு அடுத்த நாள் காலையிலே நம் அரண்மனைக்கு சென்று விடலாம் என்று நினைத்து ஒரு மந்திரியின் வீட்டிலே போய் கதவை தட்டினான். அந்த மந்திரி திறந்து பார்த்துவிட்டு ஏதோ பிச்சைக்காரன் வந்திருக்கிறான் என்று கதவை சாத்திவிட்டு சென்று விட்டான். இன்னொரு மந்திரி வீட்டுக்கு போனான். அவனும் அதே மாதிரிதான் கதவை திறந்து பார்த்துவிட்டு அந்த கதவை சாத்தி கொண்டு சென்று விட்டான். ராஜா என்ன செய்வதென்று யோசித்து திகைத்து, சரி ஒரு ஏழையான ஒரு மனிதன் வீட்டுக்கு போகலாம் என்று ஒரு ஏழை குடியானவனுடைய வீட்டுக்கு அவன் சென்றார். சென்று அங்கு கதவை தட்டும்போது அந்த ஏழை குடியானவன் அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு எல்லா உபசரணம் செய்து அவரை கவனித்து நான் இரவு தூங்குவதற்கும் ஒரு இடத்தை கொடுத்து அவரை தூங்க வைத்தார். காலையில் எழுந்ததும் அந்த ராஜா அந்த குடியானவனை பார்த்து, நான் இந்த நாட்டின் ராஜா, நான் உனக்கு என்ன வேணும்? என்னை இரவு தங்க வைத்ததுக்காக உனக்கு மிகவும் நன்றி, என்ன வேண்டும் கேள், அதை தருகிறேன் என்று சொன்னான். ஐயா, எனக்கு ஒன்றும் வேண்டாம், ஒருவர் வந்து தட்டி உள்ளே வரும்போது அவரை உபசரிப்பது எங்கள் கடமை என்று அவர் சொன்னான். உடனே ராஜா தன்னுடைய மோதிரத்தை கையிலே கொடுத்து, இந்த மோதிரத்தை அணிந்து கொண்டு இந்த தேதி என்று அரண்மனைக்கு வா என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். இவனும் அந்த தேதியிலே அவன் சென்று அரண்மனைக்கு சென்றான். அரண்மனைக்குள்ளே போகும்போதே ராஜா அவனை கண்டு கொண்டு சிம்மாசனத்தை விட்டு கீழே இறங்கி வந்து அவனை கட்டி தழுவி கொண்டு, நீ அன்றைக்கு இரவிலே எனக்கு உன் வீட்டில் எனக்கு தங்க கொடுத்தாய், நீ இனிமேல் இந்த அரண்மனையில் தான் நீ என்னோடு கூட இருக்க வேண்டும் என்று அவரை அங்கே தங்க சொல்லி அவருக்கு இன்னும் மேலும் சில வெகுமானங்களை அவருக்கு கொடுத்தார். இப்படியாக அந்த ராஜா அவருக்கு செய்தார். இதை போலத்தான் நம்முடைய ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து தேவனாயிருந்தும் இந்த மனித உருவிலே இந்த உலகத்திலே நமக்காக வந்தார். நம்மை தேடி வந்தார் அவர். நாம் அவரை தேடவில்லை, நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவர் நம்மை தேடி வந்தார். நமக்காக இந்த உலகத்திலே கல்வாரி சிலுவையிலே பல பாடுகள் பட்டு தன் ஜீவனை விட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். எதற்காக? நம்முடைய பாவங்களை போக்கும்படியாக, நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக அவர் இறங்கி வந்தார். அப்பேற்பட்ட தேவன் நம்முடைய வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறார். நம்முடைய உள்ளத்தை அவருக்கு திறந்து கொடுப்போமா? எந்த நோக்கத்தோடு நாம் வாசல் கதவை திறக்கிறோம்? அந்த மந்திரிகள் பிச்சைக்காரன் என்று மூடிவிட்டார்கள். நாம் எந்த நோக்கத்தோடு கதவை திறக்கிறோம்? ஒருவேளை அவருக்கு நாம் இதயத்தை திறந்து கொடுத்தால் நாம் உலக பிரகாரமாக வாழ முடியாது, இந்த உலகத்தை அனுபவிக்க முடியாது என்று நினைக்கிறோமா? அல்லது இயேசுவை ஏற்றுக்கொண்டால் வார வாரம் சர்ச்சுக்கு போகணும், ஒரு நாள் தான் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நமக்கு லீவு, நம்ம தூங்கி ரெஸ்ட் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோமா? இல்லை என்றால் ஆலயத்துக்கு சென்றால் அந்த கூட்டத்துக்கு வா, இந்த கூட்டத்துக்கு வா, வாலிபர் கூட்டத்துக்கு வா என்றெல்லாம் அழைப்பார்கள். அதெல்லாம் நம்மளால் போக முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோமா? எந்த நோக்கத்தோடு நாம் பார்க்கிறோம்? ஆண்டவர் வாசல் படியில் நின்று கதவை தட்டி நம் உள்ளத்திலே வந்து வாசம் பண்ண நம்மத்திலே உலாவ விரும்புகிறார். நாம் இருதயத்தை அவருக்கு திறந்து கொடுப்போம். வேறு ஒன்றும் அவர் கேட்கவில்லை, நம்முடைய இருதயத்தை கேட்கிறார். நாம் திறந்து கொடுக்கும்போது நிச்சயமாக நம் மத்தியிலே உலாவி நம் மத்தியிலே அவர் வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். நம் இருதயத்தை அவருக்கு திறந்து கொடுப்போம். அவரை தெய்வமாக ஏற்றுக்கொள்வோம். கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தேவன் நமக்கு சுகத்தை தருகிறவர், இந்த தெய்வம் நமக்கு வெற்றியை தருகிறவர், இந்த தேவன் நமக்கு சமாதானத்தை தருகிறவர், இந்த தேவன் நமக்கு பாவ மன்னிப்பை தருகிறவர், இந்த தேவன் நமக்கு ரட்சிப்பை தருகிறவர், நம்மை பாதுகாக்கிற தேவன், நம்மை வழிநடத்துகிற தேவன். இந்த தேவனை நம்ம ஏற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.